என் பேர் அபிதா குச்சாம்பாள். நான் திருவண்ணாமலையில் இருக்கேன். எங்கள் வீட்டில் வந்துட்டு டிஏஎஸ் குடும்பம். எங்கள் குடும்பம். எங்கள் பெரியப்பா வந்து 48 வருஷமாக கொலு வச்சுட்டுருக்காரு. நவராத்திரி சீரும் சிறப்புமாக செஞ்சிட்ருக்காரு. எங்கள் வீட்டில் வந்துட்டு முக்கியமாக பச்சையம்மன் இருக்குது, லலிதாம்பிகை இருக்குது, அது மாதிரி எல்லா நிறைய சாமிகள் இருக்குது. சாமிகளுக்கும் தவிர்த்து சமூக கருத்தை சொல்லணுன்றதுக்காக ஸ்கூல்ஸ் வச்சுருக்கோம், sports சம்மந்தமான பொம்மைகள் வச்சுருக்கோம். அப்புறம் வந்துட்டு கடை, காய்கறின்னு குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி, கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரியான ஃபன்னியான பொம்மைஸும் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் மரப்பாச்சி பொம்மை, அதுதான் வந்து கொலுவோட சிறப்புன்னு சொல்கிறாங்க, அதுவும் வச்சுருக்கோம். அப்புறம் கலசம் வச்சுருக்கோம். வீட்டில் வந்துட்டு அம்பாள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து எங்கள் பெரியப்பா தான் சீரும் சிறப்பமாக பண்ணிகிட்ருக்காரு. எங்கள் வீட்டில் 7000க்கும் மேலே பொம்மைகள் வச்சுருக்கோம். ஒரு ஒரு வருஷமும் நிறைய சுமங்கலிகள் வருவாங்க. எல்லோரும் வந்து எங்கள் வீட்டில் கொலுவை வந்து பார்த்துட்டு அவங்களுக்கான நாங்கள் சிறப்பாக வந்து தாம்பூலம் கொடுக்குறோம் எல்லாருக்கும். இந்த கொலு வந்துட்டு 100க்கும் மேலே வந்து எல்லோரும் பார்த்து சிறப்படைஞ்சு எங்களுக்கும் இது பெருமையாக இருக்குது, சிறப்பாக இருக்குது. நாங்கள் இவ்வளோ செய்கிறது ரொம்ப சந்தோஷம். நன்றி. என் பேர் அபிதா, அபிதா குச்சாம்பாள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.